வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜே பி ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறைவணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பீதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பினர் விடையக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தே.
அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றும் அளித்த பதிவுகள் எல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையானவர் பஞ்சேந்திரிய நவகிரக பஞ்சேந்திரிய தவம் நடத்திய அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழிநடத்துவாராக. இன்றைய காலை அமர்விலே இணைய வழியே இணைந்துள்ள அனைத்து வேதாத்ரிய உறவுகளுக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். அமைதி தரும் அகத்தவத்தோடு நிகழ்வை துவக்கினோம். அந்த ஆழ்ந்த அமைதி நிலையிலேயே இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கான விளக்கம். அகத்தவம் என்ற அருமையான தலைப்பிலே மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய கவிகள்ல ஒன்று. அருட்தந்தை அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாழ்க்கை கல்வியினுடைய சிறப்பு எவ்வளவு அப்படிங்கிறத இந்த ஒரு வார்த்தை கண்டிப்பாக புரிய வைக்கும். நான் தவம் செய்தல் என்பது யாருக்கு, எங்கே அப்படிங்கிற கேள்விகளோட பல கட்டுப்பாடுகளோடு இருந்தது.
அதை மாற்றிய பெருமை மகரிஷிக்கு உண்டு இல்லையா? குறிப்பாக இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு அந்த இறைநிலையை அறியக்கூடிய அகத்தவம் செய்யக்கூடிய தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை இருந்தது. மகரிஷி என்ன பண்றாங்க, அதை எளிமைப்படுத்தி இல்லறத்தில் மெஞ்ஞானம் விளங்கி வாழ இயலாத காலம் ஒன்று இருந்ததுண்டு. அது ஒரு காலம் இல்லையா? இல்லத்தை விட்டு பல துறவை நாடி எங்கெங்கோ சுற்றி அலைந்தார் அந்நாளே. அதையும் நம்ம படிச்சிருக்கோம். ஆன்மீக அனுபவம் பெறணும் அப்படின்னா எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எங்கோ சென்று காட்டிற்கு போய் கனியும் கிழங்கும் தின்று அங்கே தவம் பண்ணி அந்த நிலைக்கு தான் போக முடியும். ஆனா மகரிஷி இப்ப என்ன கொடுத்திருக்காங்க? இல்லறத்தில் இருந்து கொண்டே இறைநிலையை அறியும் முறை கண்டு கொண்டோம். அப்ப இந்த முறை எப்படிங்கிறாங்க மகரிஷி? இல்லறமும் துறவரமும் இணைந்த உயர் அறம் கண்டோம், மகிழ்ச்சி பெற்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த துறவு அப்படிங்கிறது தனியான ஒன்று அல்ல. இல்லறத்தில் இருந்து கொண்டே அந்த மகரிஷி சொல்லக்கூடிய உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவை புரிஞ்சு வாழ்ந்தா எல்லா இடத்திலும் அந்த துறவு மனப்பான்மையோடு இருக்க முடியும் இல்லையா? அப்ப அதற்கு இந்த மனதுக்கு நுட்பத்தையும் உறுதியையும் கொடுப்பது அகத்தவம் தான். அந்த அகத்தவத்திற்கு நம்ம முழுமையாக நம்மை இணைத்துக் கொள்வதற்கு உடலும் உயிரும் இணைந்து ஒன்றிணைக்க வேண்டும். அந்த யோகம் என்பது வேணும் இல்லையா? அந்த யோகத்துல முதல்ல இனிமை எதற்கு? உடலுக்கும் உயிருக்கும் இனிமை. அப்ப அந்த இனிமை காப்பதற்கு முதல்ல உடற்பயிற்சியும் ஒரு தவமே, உடல் தியானம் இல்லையா? அடுத்தது காயகல்பம் என்பது உயிர் மேல் செய்யக்கூடிய தியானம். ஏன்னா எல்லாமே கண்களை மூடி மனதை அந்த இடத்துல வச்சு உயிர் மேல வச்சு உயிரை உணர தொடங்கக்கூடிய ஒரு பயிற்சி. காயகல்பத்துல என்ன பண்ணுவோம்? மகரிஷி சொல்லுவாங்க இல்லையா, அது கூட அந்த ஒரு துரிய தவம் போல அப்படின்னு சொல்லுவாங்க காயகல்ப பயிற்சி கூட. அந்த குதத்து பயிற்சி செய்து அந்த கனலை மேலே கொண்டு போவது என்பது ஒரு துரிய தவத்தினுடைய ஒரு சமமான ஒரு பண்பு தான். அதற்கப்புறம் அந்த ஆற்றலை உடல் முழுவதும் பரப்பி உடலையும் உயிரையும் எப்போதும் இனிமையோடு இருக்க பழகிறோம். அப்ப அதுவும் தியானம் தானே, அதுவும் அகத்தவம் தானே. அப்ப அடுத்தது நான் யார் என்ற கேள்விக்கான விடை. அந்த நான் யார் என்ற கேள்விக்கான விடையை தேடணும்னா முதல்ல நமக்குள்ளே நம்மை தேடணும். அதற்கு அன்னை வயிற்று அடைந்து உருவாய் உடலாய் வந்த ஆதி கருவை புருவத்திடை உணர்த்துறாங்க மகரிஷி. அந்த கரு மாற்றி வச்ச பிறகு நம்மளோட மன அலைச்சூழல் குறைந்து நம்மையே நாம பார்க்க தொடங்குறோம். அதற்கப்புறம் நான் யார் என்ற கேள்விக்கு விடையாக அந்த இறைநிலையே நானாக இருக்கிறேன் அப்படிங்கிற உண்மையும் உணர்ந்து கொள்றோம்.
புருவத்திடை நிலைக்க, அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, நீ அந்த இடத்தில் மேலும் நிலைக்க உந்தன் பேதமற்ற நிலை கடவுளாய் நிற்கும்னு ஒரு பாடல் சொல்லுவாங்க. அன்னை வயிற்று அடைந்து உருவாய் உடலாய் வந்த ஆதி கருவை உந்தன் புருவத்திடை உணர்த்த பின்னை நீ அவ்விடத்தில் நிலைக்க உந்தன் பேதமற்ற நிலை கடவுளாய் நிற்கும். அப்ப தன்னை பற்றி அறியணும்னாலும் கடவுளை பற்றி அறியணும்னாலும் இந்த உடல் தியானத்திலிருந்து தொடங்கி அகத்தாய்வு என்கின்ற அந்த தற்சோதனை என்று சொல்லக்கூடிய நம்மை நாமே தியானித்து சரி பண்ணக்கூடிய பயிற்சி வரைக்கும் வேணும். அப்போதான் அந்த முழுமை பேறு என்கின்ற நிலையை நாம அடைய முடியும். அப்ப அதற்கு நமக்கு மகரிஷி கொடுத்த அந்த அகத்தவத்தினுடைய பெருமையை தான் இந்த பாடல்ல ரொம்ப அழகா ஒரு பன்னிரண்டு வரிகள்ல மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்காங்க. முதல்ல சொல்றாங்க, அகத்தவத்தின் பொருள் கண்டு அதன் பெருமை உணர்ந்திடுவீர். முதல்ல அகத்தவம்னா என்ன? பதஞ்சலி முனிவர் சொன்ன அந்த அஷ்ட அங்க யோகத்துல சொல்லக்கூடிய அந்த பிரத்யாகாரா, தாரணா, தியானம், சமாதின்னு சொன்ன. அப்ப அதுல மூன்றாவது இருக்கக்கூடிய தியானம், நமக்குள்ளே நம்முடைய உயிரை நாமே பார்க்கக்கூடிய அந்த உயிர் மேல் மனம் வைக்கக்கூடிய தவம். அந்த தவம் என்னத்திற்காக செய்யறோம்? ஆஹ் வள்ளுவர் சொல்வார் இல்லையா, தவம் செய்வார் தம் கருமம் செய்வார் மற்றெல்லாம் அவம் செய்வார் ஆசையுட்பட்டு. அப்போ இங்கே நாம அந்த கர்மங்களை சரியா செய்யறதுக்கு மனதை ஒரு அமைதி நிலைக்கு கொண்டு விடுவதற்கான ஒரு யுக்தி தான் அகத்தவம். அப்ப அகத்தவத்தினுடைய பொருள் அது எதற்காக? நம்மை அறிவதற்காக. உடல் தியானமும் உயிர் தியானமும் மனதை அமைதிப்படுத்துவதற்காக மகரிஷி கொடுத்த ஒன்பது வகையான தியானத்தினுடைய பொருள் கண்டு அதன் பெருமையை உணர்ந்துடுறோம். அதுக்கப்புறம் அந்த அகத்தவம் எப்படிப்பட்டதுங்கிறாங்க. அகத்தவமோ உயிரினிலே அறிவை ஒடுக்கும் பயிற்சி. நம்முடைய அறிவை எங்கே கொண்டு போய் வைக்கிறோம்? அந்த பேரறிவிலிருந்து வந்த சிற்றறிவை அந்த பேரறிவுக்கு மூலமாக அதனுடைய பின்னமாக இருக்கக்கூடிய நமக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர் மேல ஒடுக்கக்கூடிய பயிற்சி. அகத்தவமோ உயிரினிலே அறிவை ஒடுக்கும் பயிற்சி. சரி, முதல்ல நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிற்றறிவு, அந்த நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சித்த ஆகாசம் இல்லையா, மைக்ரோசம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சித்த ஆகாசமாக இருக்கக்கூடிய அந்த உயிர் மேல மனம் நிலைக்கிறது. அதோட நின்னுடுறோமா? இல்ல. அகத்தவத்தால் மேலும் உயிர் அம்மாகி மெய்ப்பொருளா. அந்த மா என்றால் அந்த பெரிய, அந்த என்ன சொல்றது, அதை விட பெரிது ஒன்றில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மகாவாக இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய எல்லையற்ற பரம்பொருள்னு சொல்லுமே, அந்த மெய்ப்பொருளோடு ஒன்றாகி அகத்தவத்தால் வீடுணர்ந்து அமைதி பெற்று இன்புறலாம். எந்த வீடு? வள்ளலார் சொல்ற இது ஒரு சித்தர் பாடல்ல வரும் இல்லைங்களா, அந்த பெரிய வீடு அதுவே வீடு அப்படின்னு சொல்லுவார்.
அப்போ அந்த நம்முடைய மூலத்தோடு ஒன்றி நிற்கிறது. எந்த இடத்துக்கு நாம போகணுமோ, நோக்கம் எந்த நோக்கத்துக்காக வந்து சேர்ந்தோமோ அதற்கு நமக்கு அந்த எல்லையற்ற மெய்ப்பொருளோடு நம்மை ஒன்றிப்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த இன்ப நிலைக்கு, பேரின்ப நிலைக்கு நம்மளை கொண்டு போகும். அகத்தவத்தால் வீடுணர்ந்து அமைதி பெற்று இன்புறலாம். அங்க ஆல்பால இருந்து பீட்டால இருந்து ஆல்பாக்கு வந்து அடுத்தது தீட்டா டெல்டா என்று மனம் அந்த அந்த அரிதுயில் நிலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அமைதி நிலைக்கு சென்று செல்லு செல்லும் போது அதுதானே பேரின்பம் இல்லையா? என்றும் நிலைத்திருக்கக்கூடிய இன்பம் தான் பேரின்பம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இறைநிலையோடு இணைத்து தவம் செய்ய செய்ய அந்த இன்பம் என்பது இறைநிலையில் தன்னை இணைத்து கரைந்து நிற்க எல்லையில்லா மனநிறைவு பழகி கொண்டால் குறையுணர்வு எத்துணையும் எழுவதில்லை அப்படின்னு மகரிஷி சொன்னார். அப்ப இன்பம் அப்படின்னாலே அங்க ஏதோ ஒரு குறை இருக்கும், அது ஒரு லிமிட்டெட் வெர்ஷனா தான் இருக்கும் இல்லையா? எந்த ஒரு பஞ்ச இந்திரியங்கள் மூலமாக பெறக்கூடிய அனுபவங்களா இருந்தாலும் அதனுடைய எல்லை என்பது ஒன்று உண்டு. அதற்கப்புறம் அது துன்பமாக கண்டிப்பாக பரிமளிக்கும். ஆனா இந்த இன்பம், இந்த பேரின்பம் என்றும் வற்றாயிருப்பாக நிலைத்து இருக்கக்கூடிய இன்பம். அந்த வீடு உணர்ந்தா அந்த அமைதியில் உய்யலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது முதல்ல பிகினிங்ல என்ன பண்றோம், இந்த உணர்ந்து எங்க தொடங்குறோம் எங்க முடிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா இடையில என்னென்ன நடக்கிறது, நம்மை அறிந்து நம்முடைய உயிர் மேல மனம் வச்சு தவம் செய்த பிறகு இங்கே நமக்குள்ளே என்னென்ன மாற்றம். அகத்தவத்தால் ஐம்புலனை அடக்கி அறிவடைந்திடலாம். பார்ப்பானகத்திலே பால் பசு ஐந்துண்டு சொன்னார் இல்லைங்களா? மெய்ப்பாரும் இருந்து வெறியும் அடங்கினால் பால் பசு ஐந்தும் பாலாய் பொழியுமே. அந்த இரண்டு வரிக்கு ஏற்ற வகையில மெய்ப்பாராக இருக்கக்கூடிய மனம் அமைதி நிலையிலிருந்து அந்த இந்திரியங்களை சரியாக முறையாக வழி நடத்துகிறது. அந்த இந்திரியங்களும் தன்னை உணர்ந்து தன்னுடைய பெருமையை உணர்ந்து அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய இந்திரியம் சரியாக ஞானத்தை கொடுக்கக்கூடிய வழியில் நம்மை இட்டு செல்கிறது. அதுதான் அந்த அந்த பாடல்ல சொல்லக்கூடிய மெய்ப்பாரும் இருந்து வெறியும் அடங்கினார். அப்போ அந்த ஐந்து புலன்களை அடக்கி அறிவு எந்த இடத்துக்கு நாம் மூலத்துக்கு போகணுங்கிறத அறிந்து இந்த ஐந்து புலன்களையும் காட்டானை மேலேறி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அந்த ஐந்து அடக்கினால்தான் நம்ம அடுத்த நிலைக்கு ஒருமையுள் ஆமை போலன்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி அந்த ஐந்தை அடக்குவதற்கு, அறிந்து அடக்குவதற்கு, அடக்குவதுன்னு கூட மகரிஷி எந்த இடத்துலயும் குறிப்பிட மாட்டாங்க. அதை ஆராய்ச்சி செய்து முறையாக மேலாண்மை செய்வதற்கு இந்த அறிவு தன்னுடைய வல் வல்லமையை அதிகப்படுத்தி கொள்கிறது. அடுத்தது அகத்தவத்தால் ஆறு குண ஆளுமை பேரடைந்திடலாம். அந்த தேவையில்லாத அறுக்க வேண்டிய ஆறு குணங்கள், அதற்கு தாயாகவும் தந்தையாகவும் இருக்கிற தான் என்ற அதிகாரப்பற்று, தனது என்கின்ற பொறுப்பற்று.
மகரிஷி அந்த துரியாதீத பாடல்ல சொல்லுவாங்க இல்லையா, கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த தான் தனது என்கின்ற எண்ணம் அழிந்தாலும் ஏற்கனவே இந்த குணத்தின் வயப்பட்டு இருக்கிறதுனால அதனுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய அருகுணங்களினுடைய சாயல் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கு. அப்ப அதை அறுத்தெறிவதற்கான அருகுண சீரமைப்பு, பேராசைய நிறைமனமாக, சினத்தை பொறுமையாக, கடும் பற்ற ஈகையாக, முறையற்ற பால் கவர்ச்சிய கற்பு நெறியாக, உயர்வு தாழ்வு மனப்பான்மையை சமநோக்காக, வஞ்சத்தை மன்னிப்பாக மாற்றிக்கொண்டு ஆளுமை பேறு அடைந்திடலாம். அகத்தவத்தால் அடுத்தது வராங்க பாருங்க, வீட்டுல இல்லறத்தில் இருந்து கொண்டே இறைநிலையை அறிந்து கொண்டோம். அப்ப அதனுடைய எஃபெக்ட் இல்லறத்துல கண்டிப்பா ரிஃப்ளெக்ட் ஆகணும் இல்லைங்களா? அப்ப அகத்தவத்தால் இல்லறத்தை அன்பகமாய் மாற்றி ஆற்றிடலாம். விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, தியாகம் என்று சொல்லக்கூடிய மகரிஷி கொடுக்கக்கூடிய அந்த நல்ல குணங்களின் வயப்பட்டு அந்த இல்லறம் எப்படி இருக்கும், அந்த ஆணும் அந்த கணவனும் மனைவியும் அன்பகமாக மாற்றிக்கொள்ள அந்த அன்பு ஊற்றாம் இல்லறம்னு சொல்லக்கூடிய நிலைக்கு போக முடியும். அகத்தவத்தால் அனைத்துயிர்கள் அரும் நட்பை பெற்றிடலாம். இங்கே உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய குடும்ப அமைதி அடுத்தது எப்படி வரும்? அது ஊராக உலகமாக பரிமளிக்கும் இல்லையா? அப்ப அதனுடைய அடுத்த நிலையாக சமுதாயத்திலையும் எல்லாரையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய பக்குவம் வந்துருச்சுன்னா அதுதானே பிரம்ம ஞானம் உணர்ந்த தன்மை. நம்மையும் மாற்றிக்கொள்கிறோம். எல்லாருக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை மதிக்க கற்றுக்கொள்ளும் போது அங்கே அன்பு மலர்கிறது. அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு. அப்படிங்கிறதுனால சமுதாயத்துல சந்திக்கக்கூடிய அனைத்து பேரையும் நட்பாக மாற்றிக்கொள்ள முடியும். அகத்தவம் தீவினை அகற்றும், அருள் நெறியை இயல்பாக்கும். ஏன்னா நம்முடைய கட நோக்கம் என்ன? நம்முடைய பதிவுகளை எல்லாம் நீக்கி எல்லாவற்றையும் மாற்றி ஒரு பிறவி புதுசாக செய்து அந்த எல்லையற்ற இறைநிலையோடு இணையணும் இல்லையா? வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறதான் வந்திருக்கிறோம். அப்ப அதற்கு குரு கொடுத்த வழி என்ன பண்ணும்? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாவ பதிவுகளை எல்லாம் நீக்கும். அதனால் இந்த இயல்பாக எப்படி ஆகிடுவோம்? அந்த நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்பக்கூடிய அந்த அருள் நெறி நமக்கு இயல்பாக மாறிவிடும். அகத்தவமே இறை வழிபாடு அனைத்திலும் ஓர் சிறந்த முறை. எவ்வளவோ உருவ வழிபாடுகள் தாண்டி வந்திருக்கோம், அது நம்பிக்கை வழி. இப்ப மகரிஷி கொடுத்த விளக்கம் எப்படி இருக்குங்க? அதை தாண்டி அறிவின் உயர்நிலைக்கு, முழுமை பேற்று நிலைக்கு நம்ம கொண்டு போகும்போது ஒவ்வொருவரும் தமக்குள்ளே கடவுளாக, பார்க்கக்கூடிய எல்லாரையும் கடவுளாக, அந்த தவம் ஒரு இறை வழிபாடாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளை வழிபடக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த அகத்தவங்கிறத இந்த வரிகள்ல குறிப்பிடுறாங்க.
அகத்தவமே உயிர் வழிபாடு, அதனை விளக்கும் ஒளியாம். நமக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர், அதனுடைய மூலத்தை உணர்வதற்கான அந்த அறிவு உயிரில் நிலைக்கக்கூடிய அதுதான் நம்ம ஞானத்துக்கு நம்மை கொண்டு செல்லக்கூடிய ஒரு சிறந்த ஒளி விளக்கு அப்படிங்கிறாங்க. அதே போல எத்தனையோ மதங்கள் புராணங்கள் எல்லாம் எந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது? மனிதன் அன்பும் கருணையும் கொண்டு அவன் இறை உணர்வும் அறநெறியும் பெற்று வாழணும், அப்படிதான். ஆனா இன்னைக்கு அது இருக்கா அப்படின்னா வருத்தத்துக்குரிய விஷயம். அதுதான் மகரிஷி சொல்றாங்க, அகத்தவமே மதங்கள் எல்லாம் அடைய விரும்பும் முடிவு. அப்ப எல்லா மதங்களும் தோற்றுவிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? எல்லா மனிதனையும் நேசிக்க, சக மனிதனை நேசிக்க கற்றுக் கொடுத்தது. அடுத்தது யாருக்கும் துன்பம் செய்யாமலும் துன்பப்படுவோருக்கு உதவும் அந்த மனிதனுடைய இயல்பான குணத்தை மேலுக்கு வைக்கிறதுக்கான ஒரு வழிமுறைகளை தான் மதங்கள் குறிப்பிட்டது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய தான் என்ற அதிகாரப்பற்று, தனது என்கின்ற அந்த மதப்பற்று என்ன செய்யுது? முக்கியமாக இருக்க வேண்டிய அந்த அன்பை எங்கேயோ கொண்டு போய் மறைச்சு வச்சு போட்டி, போர், பகை, பிணக்குன்னு ஆரம்பிச்சு நடந்துகிட்டு இருக்கு. இப்ப மகரிஷி சொல்றாங்க, எந்த நோக்கத்திற்காக மதங்கள் அனைத்தும் துவக்கப்பட்டதோ அந்த நோக்கம் அகத்தவம் செய்யும் போது அடைய முடியும். அகத்தவமே மதங்கள் எல்லாம் அடைய விரும்பும் முடிவு அப்படிங்கிறாங்க. அப்போ உலக அமைதிக்கான துவக்கம் தனி மனிதன் அமைதின்னு சொல்லும் போது தனி மனிதனுக்கான அமைதிக்கான துவக்கம் அகத்தவமாக உடல் தியானம், உயிர் தியானம், அடுத்தது மனதுக்கான அமைதியை கொடுக்கக்கூடிய மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய தியானம், அடுத்தது நம்மை சரிப்படுத்திக்க விடக்கூடிய அகத்தாய்வு பயிற்சிகள் இல்லையா? தவம் இல்லாத தற்சோதனையும் பயன் தராது, தற்சோதனை இல்லாத தவமும் பயன் தராதுங்கிறாங்க. அப்ப அந்த இரண்டும் வாழ்க்கை என்கின்ற அந்த ஒரு இரண்டு தண்டவாளத்துக்குள்ளே மேலே ஓடக்கூடிய அந்த ஒரு ஒரு புகை வண்டி போல இந்த வாழ்க்கை சரியாக போகணும்னா இரண்டு தண்டவாளங்களும் தவமும் தற்சோதனையும், அது அத்தனையும் மகரிஷி இந்த பாடலுக்குள்ள பொதிந்து கொடுத்திருக்காங்க. அருமையான இந்த பாடலுக்கு விளக்கமளிக்க வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவியும் உலக நல வாழ்த்தும் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்களுக்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம். நிறைவெளியில் வெண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் வெண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். உலக நல்வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வு நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வு நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்திலே கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனைகள் வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவரது அன்பு குடும்பம், அவரது உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருட்தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்போதும் சூழ்ந்திருந்து இந்த இறைநிலை உணர் பயணத்திலே நம்மை சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.